தே.மு.தி.க எதிரெதிர் கட்சிகளுடன் கூட்டணி குறித்து பேசியதை இதுதான் அரசியல் என திமுக வெளிப்படுத்தியதால் அக்கட்சியின் சாயம் வெளுத்துவிட்டதாகவும், தனது சுய நலனை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு தே.மு.தி.க செயல்பட்டிருப்பதாகவும், இதில் மக்கள் நலன் எங்கே என்றும் அரசியல் விமர்சகர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
இவர்களோடும் பேசுகிறார்கள், அவர்களோடும் பேசியிருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த தேமுதிக மட்டுமல்ல, ஏற்கனவே ஒரு கூட்டணியில் சென்று சேர்ந்த ஒரு கட்சியும் கூட அப்படித்தான் செய்திருக்கிறது. அப்படி என்றால் இந்த கூட்டணி அமைத்தல் என்பதும் இந்த கூட்டணி அமைப்பதற்கான பேச்சுவார்த்தை என்பதும் வணிக நோக்கில் நடந்திருக்கின்றதை ஒழிய இதில் அரசியல் கூட இருப்பதாக நான் கருதவில்லை. இது நாள் வரை யாரையெல்லாம் அவர்கள் ஏசினார்களோ விமர்சித்தார்களோ அதே கட்சிகளிடம் போய் நாங்கள் கூட்டணி சேருவோம் என்று பேச்சுவார்த்தை நடத்துவது என்பதே கேலிக்குரியதாகும். அந்த இடத்தில் இவர்கள் யாரை மட்டம் தட்டுகிறார்கள் அல்லது அவமானப்படுத்துகிறார்கள் என்று பார்த்தால் மக்களைத்தான். மக்களை அவ்வளவு சாதாரணமாக எங்களுடைய செல்வாக்குக்கு உட்பட்டவர்கள் நீங்கள், எனவே நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுக்கு நீங்கள் கட்டுப்படுவீர்கள் என்கின்ற அடிப்படையில் தான் செல்வாக்கு பேசப்படுகிறது.
குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாறு தேர்தலில் தே.மு.தி.க தனியாக ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியவில்லை என்பதை நாம் பார்த்தோம். அப்படி இருக்கும்போது இன்றைய சூழலில் அது தனியாக நின்றால் அதற்கு இந்த அளவு வாக்கு வங்கி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதன் வாக்கு வங்கி பெருமளவு சரிந்திருக்குது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இவர்களோட நோக்கம் என்னென்னா, தேமுதிகவையும் இணைத்துக் கொண்டால் ஒரு மெகா கூட்டணின்ற ஒரு தோற்றத்தை கொடுக்கலாம், அதன் மூலம் மக்கள்கிட்ட வந்து ஒரு ஒரு இம்ப்ரெஷனை உருவாக்கலாம், நல்ல ஓட்டு வாக்கு வங்கியை விளைத்து விடலாம் என்ற எண்ணம் அவங்களுக்கு இருந்தது. பட் அதற்கான சாத்தியங்கள்லாம் வந்து இப்போது இந்த தேமுதிக நடந்து கொண்ட விதத்தை பார்க்கும்போது இனிமேலும் அது அதிமுக கூட்டணியில் இணைந்தால் கூட மக்களுக்கு வந்து இந்த இவருடைய சாயம் வெளுத்து போச்சுன்றது நல்லா தெரியுது. தேமுதிக இது போல் இரண்டு கதவுகளையும் திறந்து வைத்துக் கொண்டு பேச்சுவார்த்தை நடத்தியதற்கு ஒரு நல்ல ஒரு அரசியல் பாடத்தை அது கற்றுக்கொண்டிருக்கிறது. மு க ஸ்டாலின் போன போது பிரேமலதா அவர்கள் வந்து இது வந்து அரசியல் பேசினாங்கன்னு சொல்லிட்டு அந்த அந்த பேச்சுவார்த்தையை வெளிப்படுத்தின விதத்துக்கு சரியான பதிலடியாக நேற்று துரைமுருகன் அவர்கள் வந்து செய்துட்டார்ன்றதை நான் பார்க்குறேன். இதுதான்டா அரசியல் என்கிற ஒரு சுட்டிக்காட்ட வேண்டிய அவசியம் வந்து திமுக வந்து விட்டது. அதை ஏற்றுக்கொண்டு அவமானப்பட வேண்டிய நிலை தேமுதிகவுக்கு வந்து விட்டது.